சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த டவுட் இருந்துட்டே இருக்கு. இந்த சீரியல்ல எல்லாம் பணக்காரவங்கள அந்த வேலைக்காரிய கல்யாணம் முடிக்கிறதும், இல்லைன்னா அந்த படத்துல எல்லாம் ஏழை பொண்ணை கல்யாணம் முடிச்சு வாழ்க்கை கொடுக்கறதும், எனக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, எனக்கு பணம்லாம் முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்றதும் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா அது டிவிலயோ படத்துலயோ தான். எவ்வளவு வயசாயிடுச்சு, இன்ன வரைக்கும் நேர்ல நான் ஒரு டைம் கூட அப்படி யாரையுமே பார்த்ததில்ல. பாக்குறது என்ன, கேள்வி கூட நான் பட்டதில்ல. அப்புறம் ஏன் இந்த படத்துல சீரியல் எல்லாம் இப்படி தப்பு தப்பா எடுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு, அதுதான் நான் லாஸ்டா தேட்டர்ல போய் பார்த்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நான் உண்மைன்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் என்னை சுத்தி திரும்பி பாக்குறேன், அட கொய்யாளுகளா. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் உண்மை கிடையாது. அந்த மாதிரி மனுஷங்கெல்லாம் படத்துல வேணா பார்க்கலாம், நல்லா இருக்கும். காடை முட்டையை என் லைஃப்ல நான் சாப்பிட்டதே இல்லை. சிக்கன் கடையில ஒரு நாள் சிக்கன் வாங்க போனப்ப லைனா குட்டி குட்டியா அடுக்கி வச்சிருந்தாங்க. சரி இதை வாங்கி எப்படிதான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தா நார்மல் முட்டை மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் சின்னதா இருக்கு. நார்மல் முட்டையை விட பல மடங்கு இதுல சத்து அதிகம்னு சொன்னாங்க. சரி இனிமே அடிக்கடி சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு paneer கிரேவியும் சப்பாத்தியும் வச்சு இதையும் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டு அன்னைக்கு வேலையை முடிச்சிட்டோம்.